நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் இன்றைக்கி என்ன ஸ்டோரி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் வந்துட்டு நாச்சியார் நல்லபடியாக வந்து குணமாயிட்டாங்க, அவங்க கண் முழிச்சிட்டாங்க. அதனால் நம்ம கார்த்திக் என்ன பண்ணுறாங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம், அவங்க வந்து நல்லபடியாக குணமாகாமல் நான் உன் சன்னதிக்கு வந்து உன்னை கும்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து சாமிக்கிட்ட சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் நல்லபடியாக வந்து அம்மா உயிர் பிழைச்சிட்டாங்க, இனிமேல் எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னதுக்கப்புறம் கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்றாங்க. அப்போது கோவிலில் பார்த்தீங்கன்னா நம்ம பெண் சாமியார் இருக்காங்க. பெண் சாமியார் வந்து கார்த்திகை பார்த்து முருகா முருகான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போது என்னது, யார் இது முருகான்னு சொல்லி கூப்பிட்றது அப்படின்னு பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. அப்போது பெண் சாமியார் நிற்கிறாங்க. அப்போது வா முருகா, உன்னை தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என் பேர் முருகன் இல்லையே அப்படின்றாங்க. உன் பேர் முருகா, முருகா அப்படிங்கிற அர்த்தத்தோட தான் உன்னோட பேர் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். உன் பேர் மட்டும் இல்லை, உன்னை பற்றி எல்லா விஷயங்களுமே எனக்கு தெரியும். உன்னோட மனசில் இப்போ என்ன குழப்பங்கள் ஓடிட்டு இருக்கு, உனக்கு ரொம்ப பிடிச்ச உன்னுடைய உறவு ஒன்று இப்போ வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு கட்டத்திலிருந்து தாண்டி நல்லபடியாக வந்து உயிர் பிழைச்சி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சீக்கிரமே பூர்ண குணமாகிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா இந்த நிலைமைக்கு ஆளானவங்களும் சீக்கிரமே வந்து தண்டனை அனுபவிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை இப்போது சில பேர் விளையாடிட்டு இருக்காங்க. உன் மனைவியுடைய தாலியை பறிக்கிறதுக்காக ஒரு பொண்ணு காத்துட்ருக்கா அப்படிங்கிற மாதிரி இந்த அளவுக்கு வந்து அந்த பெண் சாமியார் கார்த்திக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கூடிய சீக்கிரமே வந்து உனக்கு இன்னும் சில விஷயங்களை நான் தெளிவாக வந்து புரிய வைக்கிறதுக்கு அடுத்த தடவை உன்னை நான் சந்திக்கும் பொழுது உன்கிட்ட எல்லா விஷயங்களையும் விவரமாக சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி பெண் சாமியார் அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. அவங்க சொன்ன ஒவ்வொரு விஷயங்களுமே நம்ம கார்த்திக்கு பார்த்திங்கன்னா வந்து புரிஞ்சது. ஸோ கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் இன்னொரு பொண்ணு வரப்போகிறாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு கார்த்திக் வந்து ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம நாச்சியார் கண் முழிச்சு பார்க்குற மாதிரி வந்து காட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நர்ஸ் கால் பண்ணி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திக் போய் ஹாஸ்பிட்டலில் வேகமாக போய் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அன்கான்சியஸ் ஆகிடுறாங்க. இப்போ தானே சிஸ்டர் எனக்கு கால் பண்ணி அம்மா கண் முழிச்சிட்டாங்கன்னு சொன்னீங்க, இப்போது என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க பழைய நிலைமைக்கு போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்க கண் முழிச்சு பார்த்துருந்தாங்க, இப்போது மறுபடியும் மயக்க நிலையில் இருக்காங்க. ஸோ அவங்க எப்போ கண் முழிப்பாங்கன்னு தெரியாது. ஸோ நீங்கள் கொஞ்சம் காத்துருங்க அப்படின்னு நர்ஸ் சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவங்க வந்து கோயிலுக்கு போயிடுறாங்க.